தயாராக வாங்கி வச்சிருக்கேன் தமிழ். சரி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியருடைய உத்தரவுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற எஸ்ஆர்ஐ வாபஸ் வாங்க வேண்டும். காலங்காலமாக பின்பற்றக்கூடிய வணக்க வழிபாட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய வக்ஃபு திருத்தச் சட்டத்தை, இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட வக்ஃபு திருத்தச் சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த நாட்டில் பாபர் மசூதியை தவிர மற்ற அனைத்து வணக்க வழிபாட்டு தலங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாடு விடுதலைக்கு முன்பாக எப்படி இருந்ததோ, கோயிலாகவோ சர்ச்சாகவோ மசூதியாகவோ பல்வேறு வணக்க வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. அந்த சட்டத்தை உடனடியாக உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் நடுவர் நீதிமன்றத்திலையும் கீழ்மன்றத்திலையும் அனுப்பி வைக்கப்பட்டு அது அணி அடிப்படையில் தான் தீர்ப்புகள் வாசிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாட்டில் இருக்கக்கூடிய மூவாயிரத்தி சில்லற பள்ளிவாசல்களையும் முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களை எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும், அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய சங்கு பரிவார்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை அவர்கள் எச்சரிக்கை சொல்வதும், அதே போல் ஞானவாய்ப்பு பள்ளிவாசலில் நீதிபதிகளே சட்டத்துக்கு புறம்பாக தீர்ப்பு கொடுப்பது, ஞானவாய் பள்ளிவாசலுக்குள் லிங்கம் இருந்ததா இல்லையா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றமே உத்தரவு போடுவது, அதே போல் சம்பல் பள்ளி பள்ளிவாசலில் உள்ளே கோயில் இருந்தது என்று ஆராய்ச்சி செய்வதற்கு முயல்வது, தாஜ்மஹாலை கோயிலாக சிந்தரித்து வழக்கு போட்ட அந்த வழக்கை எடுப்பது, நேற்று திருப்பரங்குன்றத்தில் எல்லைக்கல் மேல் தீபம் ஏற்றுங்கள், சிக்கந்தர் மலை இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நீதிபதிகள் தங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை புறந்தள்ளிவிட்டு தான் சார்ந்திருந்த கொள்கையின் அடிப்படையில் தான் சார்ந்திருந்த ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கையின் கோல்வக்கர் சாவர்க்கர் சொல்லக்கூடிய அந்த சட்டங்கள் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். அந்த தீர்ப்பை நாங்கள் எதிர்க்கின்றோம். முழுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வணக்க வழிபாடு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் அதை கேட்டு தொடர்ச்சியாக ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டம் இன்னும் தொடரும்.
தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்துவ தேவாலயங்களும் தனிநபர் வந்து வழக்கு பதிவு பண்ணுறோம். உயர்நீதிமன்றங்கள் இது மாதிரி அந்த கோயில்களை இடிக்க வேண்டாம், அதுவும் வழிபாட்டு ஸ்தலங்களை வந்து ஆணையிட்டு இடிக்க, அதெல்லாம் உங்களோட கருத்து எப்படி பார்க்குறீங்க?
நேற்று திருப்பரங்குன்றத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம், தமிழகத்தில் தான் இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் தமிழ்நாடு அரசு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால், நீங்கள் நீதிமன்றத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தொழில் பாதுகாப்பு படையை அழைத்து செல்லுங்கள் என்று ஒரு நீதிபதி சொல்கிறார் என்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இருக்கும்போது, தமிழக மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது, நாடாளுமன்ற எம்பிகள் இருக்கின்றார்கள், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், மாநகராட்சியுடைய மேயர், துணை மேயர் இருக்கின்றார்கள், நாட்டில் அனைத்து விவோக்களும் தாசில்தார்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கின்றார்கள். நாட்டில் உள்கட்டமைப்பை உடைக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு நீதிபதி மூலியமாக, நீதிமன்றங்கள் மூலியமாக நீதிபதிகளை வைத்து சங்கிலி செய்து கொண்டிருக்கின்றார். இது புரிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் எப்படி கே கே ஐயாறு பாபர் பள்ளிவாசலை பூட்டினார்களோ, அதே போல் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பூஜை செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்களோ, பிறகு எப்படி மூணு பங்காக பாபர் மசூதி இடத்தை பிரித்து கொடுத்தார்களோ, பிறகு இடித்தவர்களுக்கே அந்த இடம் சொந்தம் என்று எப்படி நீதிமன்றம் மூலியமாக அவர் கொடுத்தார்களோ, இன்னும் அதிகமாக செய்வார்கள். இதை மக்கள் முறியடிப்பார்கள். வெகு தூரம் இல்லை மக்கள் புரட்சி வெடிப்பது.
இடிக்கப்பட்ட டிசம்பர் ஆறில் இடிக்கப்பட்ட டிசம்பர் ஆறில் இடிக்கப்பட்ட டிசம்பர் ஆறில் மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம். உலகம் பார்த்து நடந்த கொடுமை, உலகம் பார்க்க நடந்த கொடுமை, உலகம் பார்க்க நடந்த அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. ஒன்றிய அரசு அமல்படுத்து, ஒன்றிய அரசு அமல்படுத்து. இந்தியாவின் அரசியலமைப்பு, இந்தியாவின் அரசியலமைப்பு, இந்தியாவின் அரசியலமைப்பு, இந்தியாவின் அரசியலமைப்பு. டாக்டர் அம்பேத்கரின், டாக்டர் அம்பேத்கரின் வகுத்து வழங்கிய அரசியலமைப்பு.
கொடுமையை நிறுத்தப்பட வேண்டும். எஸ்ஆர்ஐயை கைவிட வேண்டும். காசி மதுரா பள்ளிகள் மூட, கருப்பு அங்கியால் கரசேவை செய்யும்.
வேறுபட்டாலும் வேறுபட்டாலும் இந்திய மக்கள் ஓரணி,
இந்திய மக்கள் ஒன்று,
இந்திய மக்கள் ஓரணியில்,
இந்திய மக்கள் ஓரணியில்
சங்கிகள் சட்டத்தை,
சங்கிகள் சட்டத்தை,
கோல்வேக்கர் சட்டத்தை,
வக்ஃப் சட்டத்தை,
சாபக்காரி சட்டத்தை,
சாபக்காரி சட்டத்தை
தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி, R S R S S,
பாரதிய ஜனதா கட்சி, R S S, R S S இல்லாத இந்தியாவை
இல்லாத இந்தியாவை, இந்திய மக்களால் ஒன்றிணைந்து,
இந்திய மக்களால் ஒன்றிணைந்து
விரட்டடிப்போம், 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 விரட்டடிப்போம்.
விரட்டடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
الشيطان الرجيم. بينهما الرحمن وما بينهما الرحمن لا.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே, நீங்குகவே, நீங்குகவே, மதவெறி பாசிசம் நீங்குகவே, நீங்குகவே. டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம். மிருக கரங்கள் மனிதம் சாய்த்த, மிருக கரங்கள் மனிதம் சாய்த்த டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம். உலகம் பார்க்க நடந்த கொடுமை ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டதை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். உலக அரங்கில் இந்திய நாடு தலை குனிந்து நின்ற நாள். வஞ்சக சட்டமாம் வக்பு திருத்த சட்டத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வழிபாடு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் சமாதி கட்ட முயல்கின்ற சங்கிகளுக்கு துணை போகும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.